நம்ம எல்லாருமே ரொம்பவே அதிகமா விரும்பி எடுத்துக்கிற tea coffee யை அதிக அளவுல குடிச்சு வந்தா ரொம்பவே சீக்கிரமா நம்ம உயிரையே எடுக்கிற அளவுக்கு அதுல பல ஆபத்து இருக்கிறதா ஒரு புதிய மருத்துவ ஆராய்ச்சியில ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பெரும் அதிர்ச்சியான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. எதனால அது ரொம்பவே ஆபத்து அப்படிங்கிற முழுமையான விவரங்களை நம்ம இப்ப இந்த வீடியோவுல பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு காலத்துல புத்துணர்ச்சிக்காக கம்மங்கூழு, பழைய சோறு, நீர் ஆகாரம்னு எடுத்துட்டு வந்துட்டு இருந்த நிலையில தமிழர்கள் எல்லாரும் இன்னைக்கு தேநீருக்கும் விதவிதமான காஃபிகளுக்கும் அடிமையாகி இருக்காங்க. இப்பெல்லாம் காலையில எந்திரிச்ச உடனே ஒரு டீ, காலை கடன் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டீ, சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டீ, முற்பகலுக்கு ஒரு டீ, மதியம் ஒரு டீ, மாலை வேளையில ஒரு டீ, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டீன்னு ஒரு நாளைக்கு அஞ்சு முதல் ஆறு டீயை குடிக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க. அதுலயும் தமிழகத்துல இப்போ மது குடிக்கிறவங்களை விட டீ குடிக்கிறவங்க தான் அதிகமா இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா டாஸ்மாக் கடைகளை விட தெருவுக்கு தெரு டீ கடைகள் தான் அதிகமா இருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் இப்ப பெரும் ஆபத்தாவும் பார்க்கப்படுது. எப்பா ஒரு வேளைக்கு டீ குடிக்கல அப்படின்னா தலையெல்லாம் வலிக்குது, கை கால்லாம் நடுங்குது, பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு குடிகார மாதிரி இன்னைக்கு டீ பிரியர்களும் பல்வேறு காரணங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ஆராய்ச்சியாளர்கள் இப்போ ஒரு பெரும் ஆபத்தான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு அதிக அளவுல டீ காஃபின்னு குடிக்கிறதுனால நம்மளுடைய உடல்ல பல்வேறு பாதிப்புகளை உருவாக்கும் அப்படிங்கறது மட்டும் இல்லாம நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்துறதாகவும் இதனால ரொம்ப சீக்கிரமா உயிரையே எடுக்கிற அளவுக்கு பெரும் ஆபத்து இருக்கிறத இப்போ ஒரு புதிய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. டீ காஃபில கஃபைன் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் அதிக அளவுல இருக்கிறதாகவும் அது நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பெரும் அளவுல பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆராய்ச்சி முடிவுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு காஃபிலையும் எண்பது முதல் நூத்தி இருபது மில்லி கிராம் கஃபைன் இருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபில ஐம்பது முதல் அறுபத்தஞ்சு மில்லி கிராம் கஃபைன் இருக்கு. அதே மாதிரி நம்ம விரும்பி குடிக்கிற டீல முப்பது முதல் அறுபத்தஞ்சு மில்லி கிராம் கஃபைன் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது முதல் முன்னூறு மில்லி கிராம் அளவுக்கு மேல கஃபைன் உட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால ஒரு நாளைக்கு அதிகபட்சமாவே இரண்டு டீ காஃபிகள் குடிக்கலாம் அப்படின்னும், அதுலயும் சாப்பிடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் குடிக்க கூடாது அப்படின்னும், அதுக்கு மேல குடிக்கிறது உடம்புக்கு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாப்பிடுற வேளையில டீ குடிச்சா உணவுல இருந்து உடம்புக்கு போற அனைத்து இரும்பு சத்துக்களும் டீ coffee போன்ற பானங்களால தடைப்பட்டு அனிமியா, ரத்த சோகை, ரத்த அழுத்தம் போன்ற இன்னும் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆராய்ச்சியில சொல்லப்பட்டிருக்கு. இந்த செய்தியை இப்போ இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தியானது டீ coffee யை அதிக அளவுல குடிச்சிட்டு வரவங்களுக்கு அவங்க தலையில குண்டை தூக்கி போற அளவுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. மக்களுடைய நலன் கருதி இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலானது இப்போ இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.